பெஞ்சல் புயலின் தாக்கத்தால் இடைவிடாது பெய்த கனமழையால் மின் கம்பத்திலிருந்து இணைப்புக்கு செல்லும் மின்சார ஒயர் எரிந்து விபத்து. சென்னை OMR சாலை சிறுச்சேரி சிப்காட் அடுத்து உள்ள பத்மா சேசாத்திரி பள்ளிக்கு பின் புறம் உள்ள மின் இணைப்பு கம்பத்தில் இருந்து மீன்வளத்துறை பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் உயர் மின்னழுத்த ஒயரில் தீப்பற்றி எரிந்தது. இந்த தீயானது அரை மணி நேரத்திற்கும் மேலாக கொழுந்து விட்டு எரிந்தது. இதனால் அப்பகுதி முழுவதும் புகையால் இருள் சூழ்ந்து காணப்பட்டது. இதனை அறிந்த மீன்வளத்துறை பல்கலைக்கழக ஊழியர்கள் உடனடியாக அருகில் இருக்கும் சிறுச்சேரி மின்சாரத்துறை அலுவலகம் மற்றும் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்பு துறையினர் துரிதமாக செயல்பட்டு விரைந்து வந்தனர். அதற்குள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் கொழுந்து விட்டு எரிந்த தீ அடங்கி புகை மண்டலமாக காட்சியளித்தது. உயர் மின்னழுத்த ஒயரில் ஏற்பட்ட மின் கசிவால் ஏற்பட்ட தீயால் எவ்வித அசம்பாவிதமும் பாதிப்பும் நடக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
மேடம், நீங்கள் தான் ஃபோன் பண்ணீங்களா?
ராஜேஷ் அதுக்குள்ள.
இல்லை, இதெல்லாம் ஏன் எடுக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்லை இல்லை இல்லை, இது இல்லை மெகா.